சுவிட்சர்லாந்திலிருந்து இம்முறை இலங்கை செல்பவர்களுக்கு ஓர் அரிய வாய்ப்பு. இலங்கைக்கான விமான டிக்கெட்டுகளை பெற்றுக்கொள்ள ஆயிரக்கணக்கில் அள்ளி வீச தேவையில்லை. ஜூலை முதல் ஆகஸ்ட் வரை இ-ஃபிளை நிறுவனத்தாரின் அதிரடி சலுகையில் இணைந்து வரும் எண்ணூற்றி ஐம்பது பிராங்குகளில் இருந்து டிக்கெட்டுகளை பெற்றுக் கொள்ளுங்கள். கையிருப்பு உள்ளவரை மட்டுமே. தொடர்புகளுக்கு சுழியம் நான்கு நான்கு ஆறு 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 சுழியம் ஆறு சுழியம் ஆறு.
இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவாமதன், செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். சூரிச் நகரில் ஒரே நாளில் இருவேறு டிராம் விபத்துகள், பொது போக்குவரத்து பாதிப்பு. காட்டுத்தீ பரவும் அபாயம், கிளாரூஸ் மாகாணத்தில் விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. டிசினோ மாகாணத்தில் இளைஞர் வன்முறை மற்றும் இணைய குற்றங்கள் அதிகரிப்பு. ஈஸ்டர் வார இறுதி மீண்டும் வாகன நெரிசலில் சிக்கி தவித்த கோத்தாட் சுரங்கம். சாலையின் நடுவில் காரை நிறுத்திய நபர் போலீசாரால் ஓட்டுநர் உரிமம் பறிமுதல். மொடர்ன் மேபல் நிறுவனத்தினரின் பிரம்மாண்டமான காட்சியறை திறப்பு விழா மே மாதம் மூன்றாம் நான்காம் தேதிகளில் திறப்பு விழா அன்று பொருட்களை ஆர்டர் செய்யும் வாடிக்கையாளர்களுக்கு அதிரடி சலுகைகள் மற்றும் பரிசு கூப்பன்கள். முதுகு வலியை குணப்படுத்த உதவும் இத்தாலியிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட அதி உயர் மெத்தைகள் ஐம்பது வீத தள்ளுபடியுடன் வழங்கப்படுகிறது. இந்த அருமையான வாய்ப்பை தவற விடாதீர்கள். வலியில்லா வாழ்விடத்தை அனுபவியுங்கள். மொடர்ன் மேபல், ஐன்ஸ்லாக் ஒயிட் முப்பத்தி ஏழு நாற்பத்தி ஆறு முப்பத்தி இரண்டு ட்ரிம்பாக். தொடர்பான விரிவான செய்திகள். சுவிட்சர்லாந்தில் குறிப்பாக கோத்தாட் சுரங்கப்பாதையை சுற்றி ஈஸ்டர் வார இறுதியின் முடிவை குறிக்கும் வகையில் கடுமையான போக்குவரத்து நெரிசல்கள் ஏற்பட்டன. ஈஸ்டர் திங்கட்கிழமை ஆயிரக்கணக்கான பயணிகள் வீடு திரும்பியதால் நீண்ட போக்குவரத்து நெரிசல்கள் ஏற்பட்டன. சுரங்கப்பாதையின் தெற்கு நுழைவாயிலுக்கு முன்னால் ஒரு பெரிய தடை ஏற்பட்டது. அங்கு கார்கள் சுமார் ஒன்பது கிலோமீட்டர் தூரம் பின்வாங்கின. வடக்கு பகுதியில் ஆறு கிலோமீட்டர் நீளமுள்ள வாகன வரிசையும் உருவானது. தெற்கு பக்கத்திலிருந்து கோத்தாட் சுரங்கப்பாதை வழியாக வடக்கு நோக்கி செல்லும் ஓட்டுநர்கள் குறிப்பிடத்தக்க தாமதங்களை சந்தித்தனர். டூரிங் கிளப் ஆஃப் சுவிட்சர்லாந்தின் படி கூடுதல் பயண நேரம் வழக்கத்தை விட சுமார் ஒன்று தசம் ஐந்து மணி நேரம் அதிகமாக இருந்தது. வடக்கிலிருந்து தெற்கு நோக்கி எதிர் திசையில் செல்பவர்கள் சுமார் ஒரு மணி நேரம் தாமதத்தை எதிர்கொண்டனர். விடுமுறை பயண காலங்களில் குறிப்பாக வானிலை நன்றாக இருக்கும் போதும் பலர் ஒரே நேரத்தில் சாலையில் இருக்கும் போது கோத்தாட் சுரங்கப்பாதை நன்கு அறியப்பட்ட போக்குவரத்து இடமாகும். ஆல்ப்ஸ் வழியாக செல்ல வரையறுக்கப்பட்ட விருப்பங்கள் இருப்பதால் சுரங்கப்பாதையின் இரு முனைகளிலும் போக்குவரத்து விரைவாக அதிகரிக்கும். நெரிசலை குறைக்க பயணிகள் சான் பெர்னாண்டினோ சுரங்கப்பாதை வழியாக செல்லும் ஏ பதிமூன்று நெடுஞ்சாலை வழியாக மாற்று வழியை கருத்தில் கொள்ளுமாறு டி சி எஸ் பரிந்துரைத்தது. இந்த பாதை பெரும்பாலும் குறைவான நெரிசல் கொண்டதாக இருக்கும். மேலும் கோத்தார் பாதை பெரிதும் தடைப்படும் போது நேரத்தை மிச்சப்படுத்தும். எப்போதும் போல நீண்ட காத்திருப்பு நேரங்களை தவிர்க்க நிகழ்நேர போக்குவரத்து புதுப்பிப்புகளை சரிபார்க்கவும் நெரிசல் இல்லாத நேரங்களில் பயணிப்பதை கருத்தில் கொள்ளவும் டி சி எஸ் ஓட்டுநர்களுக்கு அறிவுறுத்தியது. போக்குவரத்தில் உட்கார எதிர்பார்க்கும் போது போதுமான தண்ணீர், சிற்றுண்டி மற்றும் பொழுதுபோக்குகளை குறிப்பாக குழந்தைகளோடு பயணிக்கும் குடும்பங்களுக்கு கொண்டு வரவும் வாகன ஓட்டிகளுக்கு நினைவூட்டியது.
திங்கட்கிழமை இரவு துர்கவ் மாகாணத்தில் ஒரு அசாதாரண சம்பவம் நேர்ந்தது. இருபத்தி மூன்று வயது ஓட்டுநர் ஒருவர் தனது வாகனத்தை பஸ்நாங் அருகே ஒரு கிராமப்புற சாலையில் நிறுத்திவிட்டு அங்கேயே விட்டுவிட்டார். அந்த சம்பவம் தொடர்பாக அதிகாலை இரண்டு மணியளவில் கவனத்துடன் இருந்த ஒருவர் கண்டோனல் அவசர அழைப்பு மையத்துக்கு தகவல் கொடுத்தார். அந்த கார் நகர நுழைவாயிலுக்கு அருகில் ஓபர் பஸ்நாங்கிற்கும் பஸ்நாங்கிற்கும் இடையில் கைவிடப்பட்டிருந்தது. போலீசார் வந்தபோது வாகனம் உண்மையில் கைவிடப்பட்ட நிலையில் இருப்பதை கண்டனர். சிறிது நேரத்திலேயே ஒரு ரோந்து படையினர் சந்தேகத்துக்குரிய ஓட்டுநரை அவரது வீட்டில் கண்டுபிடிக்க முடிந்தது. பயணத்தின் போது பெட்ரோல் தீர்ந்து போனதாகவும் அதனால் காரை கைவிட்டு விட்டதாகவும் அந்த இளைஞர் சுவிஸ் அவசர சேவைகளுக்கு விளக்கினார். ஆனால் அதைத் தொடர்ந்து நடத்தப்பட்ட ஆய்வில் அது வெறும் காலியான தொட்டி அல்ல என்பது தெரிய வந்தது. இருபத்தி மூன்று வயது இளைஞன் போதைப் பொருள் உட்கொண்டதாக சந்தேகிக்கப்பட்டது. மேலும் அவரிடமிருந்து போதைப் பொருட்களையும் போலீசார் பறிமுதல் செய்தனர். கண்டுபிடிப்புகளின் அடிப்படையில் அவர் வாகனம் ஓட்டுவதற்கு தகுதியற்றவராக கருதப்பட்டார். மேலும் தெளிவுபடுத்த அதிகாரிகள் இரத்த மாதிரி மற்றும் சிறுநீர் மாதிரியை ஆர்டர் செய்தனர். அந்த நபரின் ஓட்டுநர் உரிமம் உடனடியாக பறிமுதல் செய்யப்பட்டு பொறுப்பான சாலை போக்குவரத்து அதிகாரியிடம் அனுப்பப்பட்டது. இந்த சம்பவம் காரணமாக அவர் மீது அரசு வழக்கறிஞர் அலுவலகத்திலும் புகார் அளிக்கப்படும். போதைப்பொருள் பாவனையில் வாகனம் ஓட்டுவது ஒரு கிரிமினல் குற்றம் மாத்திரமல்ல, அனைத்து சாலை பயனாளர்களுக்கும் பெரும் ஆபத்தை ஏற்படுத்துகிறது என்பதை காவல்துறை மீண்டும் சுட்டிக்காட்ட விரும்புகிறது. டிசினோ மாகாணத்தில் ஒரு கவலை அளிக்கும் போக்கு உருவாகி வருகிறது. அதிகமான இளைஞர்கள் குற்ற செயல்களில் ஈடுபடுவதாக குற்றம் சாட்டப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் சிறார் சந்தேக நபர்கள் சம்பந்தப்பட்ட வழக்குகளில் குறிப்பிடத்தக்க அதிகரிப்பு இருப்பதாக கண்டோனல் காவல்துறையின் நபர்களின் நேர்மைக்கு எதிரான குற்றங்களுக்கான பிரிவு குறிப்பிட்டுள்ளது. திருட்டு, தாக்குதல்கள், கொள்ளை மற்றும் பாலியல் துன்புறுத்தல் போன்ற குற்றங்கள் குறிப்பாக பொதுவானவையாகும். முந்தைய ஆண்டை ஒப்பிடும்போது சிறார் குற்றவாளிகளின் எண்ணிக்கை கிட்டத்தட்ட மொத்தம் முன்னூற்று அறுபத்தி இரண்டு சிறார்களாக கால் பங்கு அதிகரித்துள்ளது. இது மாகாணத்தில் குற்றம் சாட்டப்பட்ட மொத்த நபர்களில் பதினொன்று தசம் மூன்று சதவீதமாகும். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் இந்த பங்கு இன்னும் பத்து தசம் ஏழு சதவீதமாக இருந்தது. மிகவும் பொதுவான குற்றங்களில் திருட்டு, கொள்ளை, சொத்து சேதம், கடுமையான உடல் ரீதியான தீங்கு, பாலியல் வன்கொடுமை மற்றும் துன்புறுத்தல், தீ வைத்தல் என்பன அடங்கும். இணைய ஆபாச படங்கள் வளர்ந்து வரும் ஒரு பிரச்சனையாகும். இது தொடர்பில் காவல்துறை எண்பத்தி நான்கு விசாரணைகளை பதிவு செய்தது. இவற்றில் அறுபது வழக்குகள் தேசிய மற்றும் சர்வதேச இணைய கண்காணிப்பு மூலம் கண்டறியப்பட்ட உள்ளடக்கம் தொடர்பானவை. பாதிக்கப்பட்டவர்களோடு அறுபத்தாறு video நேர்காணல்கள் நடத்தப்பட்டன. அவர்களில் பலர் சிறார்களாகவும் மாற்றுத்திறனாளிகளாகவும் அல்லது முதியவர்களாகவும் இருந்தனர். இணையத்தில் ஏற்படும் ஆபத்துகள், வன்முறை மற்றும் சட்ட விளைவுகள் குறித்து ஆரம்ப கட்டத்திலேயே குழந்தைகள் மற்றும் இளைஞர்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்துவதன் அவசியத்தை இவ்வாறான குற்ற செயல்கள் மூலம் உணர முடிகிறது. சட்ட அமலாக்கத்துடன் கூடுதலாக இளைஞர்கள், பெற்றோர்கள் மற்றும் பள்ளிகளுடன் உரையாடுவது ஆரம்ப கட்டத்திலேயே இதுபோன்ற முன்னேற்றங்களை எதிர்ப்பதில் ஒரு முக்கிய அங்கமாகும் என்று காவல்துறை வலியுறுத்துகிறது.
சென்ட் காலன் மாகாணத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் இளைஞர் பாதுகாப்பை சரிபார்க்க நாற்பத்தி ஏழு நகராட்சிகளில் மது மற்றும் புகையிலை பொருட்களின் சோதனை கொள்முதல் மேற்கொள்ளப்பட்டது. இந்த நடவடிக்கைகள் மாகாண சுகாதாரத்துறையின் ஒத்துழைப்புடன் மேற்கொள்ளப்பட்டன. மேலும் நீண்ட காலத்திற்கு விற்பனைக்கான சட்டப்பூர்வ வயது வரம்புகளை மீறுவதை கண்டறிந்து தடுப்பதை நோக்கமாக கொண்டிருந்தன. மொத்தம் தொள்ளாயிரத்து பதினோரு சோதனை கொள்முதல்கள் ஏற்பாடு செய்யப்பட்டன. ப்ளூ கிராஸ் சென்ட் காலன், அபான்சோல் மற்றும் அடிமையாதல் உதவி அறக்கட்டளை ஆகியவை செயற்படுத்தலுக்கு பொறுப்பேற்றன. மதுபான விற்பனையில் இருபத்தி நான்கு சதவீத வழக்குகளில் சட்டப்பூர்வ குறைந்தபட்ச வயது மீறப்பட்டுள்ளது. புகையிலை பொருட்களின் விற்பனைக்கான மீறல் விகிதம் பதினான்கு சதவீதமாக இருந்தது. இது முந்தைய ஆண்டை விட சிறிது அதிகரிப்பாகும். பெரும்பாலான மீறல்கள் குறிப்பாக சில்லறை விற்பனையில் இருந்தன. இதைத் தொடர்ந்து கியோஸ்கள் மற்றும் பொது நிகழ்வுகளில் இவ்வாறான மீறல்கள் இடம்பெற்றுள்ளன. ஆன்லைன் வர்த்தகமும் அதிக அளவிலான மீறல்களை காட்டுகிறது. இருப்பினும் இங்கு குறைவான கட்டுப்பாடுகள் மாத்திரமே மேற்கொள்ளப்பட்டன. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இலையுதிர் காலம் வரை சோதனை கொள்முதல்களுக்காக தவறு செய்யும் சில்லறை விற்பனை நிலையங்கள் மீது வழக்கு தொடர முடியாது. புதிய புகையிலை பொருட்கள் சட்டத்தின் மூலம் இது மாறியுள்ளது. இந்த சட்டம் இப்போது மீறல்களுக்கு தடைகளை விதிப்பதற்கான சட்ட அடிப்படையை உருவாக்குகிறது. இளைஞர் பாதுகாப்பு துறையில் குறிப்பாக ஆன்லைன் மற்றும் சில்லறை விற்பனை கடைகளில் விற்பனை செய்யும் போது இன்னும் நடவடிக்கை தேவை என்பதை சோதனை கொள்முதல்கள் காட்டுகின்றன. புதிய சட்ட கட்டமைப்பு இப்போது அதிகாரிகளுக்கு மீறல்களை தண்டிக்க மற்றும் தடுப்பை வலுப்படுத்த அதிக வாய்ப்புகளை வழங்குகிறது. சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும். பரம்பரை பரம்பரையாக நகை தொழிலில் அனுபவம் பெற்ற ஸ்ரீ ஜுவல்லரியினரிடம் உங்கள் பழைய நகைகளை கொடுத்து புத்தம் புதிய டிசைன்களில் உருவான புதிய நகைகளை பெற்றுக் கொள்ளுங்கள். அட்சய திதியன்று எம்மிடம் நகைகளை வாங்கும் வாடிக்கையாளர்களுக்கு விசேட பரிசு பொருட்கள் காத்திருக்கின்றன. ஸ்ரீ ஜுவல்லரி, மட்டன் கஸ் பதினேழு எட்டாயிரத்து ஐந்து சூரிச். கமல் ஆயுர்வேத சிகிச்சை நிலையம் கடந்த பன்னிரண்டு வருடங்களாக சூரிச் பாசல் மாநிலங்களில் இந்தியாவின் கேரள ஆயுர்வேத முறைப்படி இயற்கை மூலிகை தைலங்கள் மூலம் சிறந்த முறையில் சிகிச்சை வழங்குகிறோம். சிகிச்சைக்கான கட்டணம் உங்கள் மருத்துவ காப்புறுதி ஊடாக செலுத்தும் வசதி உண்டு. மேலதிக விவரங்களுக்கு அழையுங்கள் பூஜ்ஜியம் ஏழு ஆறு முன்னூற்று எண்பது நாற்பத்தி ஆறு எழுபத்தி நான்கு. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். கிளாரோஸ் மாகாணத்தின் வன மற்றும் இயற்கை ஆபத்துகள் துறை தற்போதைய காட்டுத்தீ அபாயம் குறித்து எச்சரித்தது. தொடர்ந்து நிலவும் வறண்ட வானிலை காரணமாக இப்பகுதிகளில் காடுகள் மற்றும் வயல்களில் தீ விபத்து ஏற்படும் அபாயம் இருப்பதாகவும் வறட்சி தொடருமாயின் வரும் நாட்களில் நிலைமை மோசமடையக்கூடும் எனவும் எச்சரித்துள்ளது. குறிப்பிடத்தக்க காட்டுத்தீ ஆபத்து என்பது பார்பிக்யூ கிரில் செயற்பாடுகளை மேற்கொள்ளுதல் மற்றும் சிகரெட் அல்லது பட்டாசு போன்றவற்றிலிருந்து வரும் ஒரு சிறிய தீப்பொறி கூட வறண்ட காட்டுப் பகுதிகளில் தீயை ஏற்படுத்த போதுமானதாக இருக்கும். இத்தகைய தீ குறிப்பாக காற்று வீசும் சூழ்நிலைகளில் விரைவாகவும் கட்டுப்பாடில்லாமலும் பரவுகிறது. எனவே இது தொடர்பில் மக்கள் கவனத்தில் கொள்ள வேண்டிய விடயங்களையும் அதிகாரிகள் வலியுறுத்துகின்றனர். காட்டில் அல்லது அதற்கு அருகில் அதிகாரபூர்வமாக நியமிக்கப்பட்ட தீயணைப்பு குழிகளில் மாத்திரமே திறந்த வெளி நெருப்புகளை மூட்டலாம். நீங்கள் நெருப்பை மூட்டினால் அதை ஒருபோதும் கவனிக்காமல் விட்டுவிடக் கூடாது. பறக்கும் தீப்பொறிகளை உடனடியாக அணைக்க வேண்டும். அந்த பகுதியை விட்டு வெளியேறுவதற்கு முன் தீயை முழுவதுமாக அணைக்க வேண்டும். மேலும் எந்த தீப்பொறிகளையும் விட்டுவிடக் கூடாது. சிகரெட் துண்டுகள் அல்லது தீப்பெட்டிகளை தரையில் அல்லது கார் ஜன்னல்களுக்கு வெளியே வீசக்கூடாது. வறட்சி நீடிக்கும் வரை பட்டாசுகள் மற்றும் தீ வைப்புகளை பொதுவாக தவிர்க்க வேண்டும் என கூறப்படுகிறது.
வன மற்றும் இயற்கை ஆபத்துகள் துறை வானிலை நிலவரத்தை தொடர்ந்து கண்காணிக்கிறது. ஆபத்து நிலைமை குறித்த புதிய மதிப்பீடு வரும் வாரத்தில் வெளியிடப்படும். முன்னேற்றங்களை பொறுத்து கூடுதல் கட்டுப்பாடுகள் அல்லது முழுமையான தீ தடை கூட சாத்தியமாகும். காட்டுத்தீ விலங்குகள் மற்றும் தாவரங்களை ஆபத்தில் ஆழ்த்துவது மாத்திரமல்லாமல் மக்கள், வீடுகள் மற்றும் உட்கட்டமைப்புகளையும் அச்சுறுத்தும். அவை தீயை அணைக்கும் நடவடிக்கைகளுக்கு அதிக செலவுகளையும் அதன் விளைவாக சேதத்தையும் ஏற்படுத்துகின்றன. இந்த நாட்களில் காடுகளில் நடக்க அல்லது சுற்றுலா செல்ல திட்டமிடும் ஏவரும் குறிப்பாக கவனமாக இருக்க வேண்டும். மேலும் சந்தேகம் இருப்பின் நெருப்பை பயன்படுத்துவதை முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும் என பகல் நேர சுற்றுலா பயணிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. போதை பழக்க பிரச்சினைகளும் வீட்டு வன்முறையும் பெரும்பாலும் ஒன்றாகவே நிகழ்கின்றன. இது பாதிக்கப்பட்டவர்கள் மீது குறிப்பாக அதிக சுமையை ஏற்படுத்தும் ஒரு கடினமான கலவையாகும். மேலும் நிபுணர்களுக்கு பெரும் சவால்களை முன்வைக்கிறது. மது வன்முறை நடத்தை ஊக்குவிக்கும், அதே நேரத்தில் போதை பழக்கத்தை அதிகரிக்கும். இவற்றுக்கு தீர்வு காணும் வகையில் கிராபர்டன் மாகாண சமூக நல அலுவலகம் போதைப்பொருள் ஆலோசனை, வன்முறை தடுப்பு மற்றும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆதரவு ஆகிய துறைகளை சேர்ந்த நிபுணர்களை ஒரு மண்டல பரிமாற்ற கூட்டத்திற்கு அழைக்கிறது. இந்த நிகழ்வு மே இருபத்தி இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை கூரில் இடம்பெறும். இதில் சிறப்பு பங்களிப்புகள், கலந்துரையாடல்கள் மற்றும் நடைமுறை அனுபவங்களின் பரிமாற்றம் ஆகியவற்றில் கவனம் செலுத்தப்படுகிறது. இரட்டை பிரச்சினை என்று அழைக்கப்படுவதை பற்றிய கூடுதல் புரிதலை உருவாக்குவதும் பாதிக்கப்பட்டவர்களின் நலனுக்காக தீர்வுகளுக்கான புதிய அணுகுமுறையை உருவாக்குவதும் ஒருங்கிணைந்த முறையில் மிகவும் திறம்பட செயற்படுவது இதன் நோக்கமாகும். இந்த நிகழ்வு மது பிரச்சினைகள் மீதான தேசிய நடவடிக்கை தினமாகும். வன்முறை அல்லது போதை பழக்கத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுடன் பணிபுரியும் சமூக சேவைகள், ஆலோசனை மையங்கள், சுகாதார பராமரிப்பு மற்றும் நீதி அமைப்பைச் சேர்ந்த நிபுணர்களை இலக்காக கொண்டு இந்த கூட்டம் நடத்தப்படுகிறது. ஏப்ரல் இருபத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை பிற்பகல் சூரிச்சின் நகர மையத்தில் இரண்டு டிராம் விபத்துகள் நேர்ந்தன. இதனால் குறிப்பிடத்தக்க சொத்து சேதம் ஏற்பட்டுள்ளது. இரண்டு சம்பவங்களும் கிட்டத்தட்ட ஒரே நேரத்தில் நடந்தன. ஒன்று சென்ட்ரல் நிறுத்தத்திலும் மற்றொன்று பரேட் பிளட்ஸிலும் நடந்தன. அதிர்ஷ்டவசமாக இரண்டு மோதல்களிலும் யாருக்கும் காயமில்லை. முதல் விபத்து மாவட்டம் ஒன்றில் உள்ள மத்திய நிறுத்தத்தில் மாலை நான்கு மணிக்கு பிறகு நடந்தது. லைன் மூன்றில் உள்ள ஒரு டிராம் கிளஸ் பிளட்ஸுக்கு சென்று கொண்டிருந்த போது நிறுத்தத்திற்குள் நுழைந்த போது லைன் நான்கில் உள்ள ஒரு டிராம் மீது மோதியது. இந்த இரண்டாவது டிராம் பன்ஹோ பிளட்ஸ் திசையில் நிறுத்தத்தை விட்டு வெளியேறவிருந்தது. இரண்டு டிராம்களும் கோப்ரா மாதிரிகள் என்று அழைக்கப்படுபவை. மோதலின் சக்தி காரணமாக தண்டவாளத்தில் இருந்து விலகியது. கிட்டத்தட்ட அதே நேரத்தில் பரேட் பிளட்ஸ் நிறுத்தத்திலும் இதுபோன்ற சம்பவம் நேர்ந்தது. லைன் எட்டில் ஒரு டிராம் ஸ்டாக்கர்ஸ் திராச நோக்கி சென்று கொண்டிருந்த போது டைஃபன் புரூனன் நிலையத்துக்கு சென்று கொண்டிருந்த லைன் நான்கில் வந்து கொண்டிருந்த டிராம் மீது மோதியது. எங்கும் கணிசமான சொத்து சேதம் ஏற்பட்டது. ஆனால் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை. இரண்டு மோதல்களுக்கு பிறகு சென்ட்ரல் மற்றும் பரேட் பிளட்ஸ் நிறுத்தங்கள் பொது போக்குவரத்துக்கென தற்காலிகமாக மூடப்பட வேண்டியிருந்தன. தனியார் போக்குவரத்து எதுவும் பாதிப்படையவில்லை. விபத்துக்கான சரியான காரணங்களை சூரிச் நகர காவல்துறை விசாரிக்க தொடங்கியுள்ளது. விபத்து தொழில்நுட்ப சேவையை சேர்ந்த நிபுணர்கள் சம்பவ இடத்திலேயே ஆதாரங்களை பெற்று பாதிக்கப்பட்ட வாகனங்களுக்கு ஏற்பட்ட சேதத்தை ஆவணப்படுத்தினர். விபத்துகளின் சாத்தியமான தொழில்நுட்ப அல்லது மனித பிழை ஆதாரங்கள் இரண்டையும் துல்லியமாக பகுப்பாய்வு செய்வதே இதன் நோக்கமாகும்.
V T S Finance G M B H சகல விதமான காப்புறுதிகள் மற்றும் வீடு வாங்க விற்க வீட்டுக்கடன், தனிநபர் வங்கிக் கடன், வீடுகளை வைத்து பெறப்படுகின்ற கடன், வேறு வங்கியில் நிராகரிக்கப்பட்டவர்களும் எம்மிடம் விண்ணப்பிக்கலாம். நீங்கள் சொந்த வீட்டு உரிமையாளரா? மின்சார கட்டணம் சேமிக்க வேண்டுமா? உங்களுக்கு தரமான முறையில் சோலார் போட்டி தரப்படும். விசேட சலுகையாக நீங்கள் தவணை முறையில் பணம் கட்டலாம். V T S Finance G M B H. இதுவரை நீங்கள் கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். அத்துடன் இதுபோன்ற சுவிட்சர்லாந்தின் பிரதான மற்றும் பிராந்திய செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Swiss Tamil TV YouTube சேனலை பார்வையிடுங்கள். அத்தோடு சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.